Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் ஊடல் உவகை.
குறள் எண் 1323. புலத்தலின் புத்தேள்நாடு உண்டோ நிலத்தொடு நீரியைந்து அன்னார் அகத்து.
புலத்தலின் புத்தேள்நாடு உண்டோ நிலத்தொடு நீரியைந்து அன்னார் அகத்து.
புலத்தலின் புத்தேள்நாடு உண்டோ நிலத்தொடு நீரியைந்து அன்னார் அகத்து. நிலத்தோடு நீர் கலந்தால் நிலத்தின் இயல்பை நீர் பெறுவது போன்று என் காதலர் என்னோடு கலப்பதினால் என் இயல்பை பெற்று நாங்கள் இருவரும் ஒத்த மனத்துடையவராகிறோம். ஆதலால் அவரோடு நான் என்னதான் ஊடல் கொண்டாலும் அவ்வூடலுக்கு பின்னான கூடல் பேரின்பம் தருவதால் அவருடனான ஊடலைப் போல் இன்பம் தருவது தேவருலகத்தில் உண்டோ என்றால் நிச்சயமாக இல்லை.